அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷப ராசி நேர்களே, ரிஷப லக்ன நேர்களே, இந்த 2023 அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக போயிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்காத சில பிரச்சனைகளை இந்த 2023 தான் நீங்கள் முதல் முறையாக அனுபவிச்சிருப்பீங்க. 2024 மே மாதம் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒன்று ஏற்பட போகுதுங்க. இந்த விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் பாசிட்டிவாக ஏற்படுத்த போகுது. இது எவ்வளோ நாள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 40 நாள் இருக்குங்க. இந்த விபரீத ராஜயோகம்னா என்ன, உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தருகிறது, இதனால் என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிபட்ட உங்களுக்கு இது நல்ல ஒரு மருந்தாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ரிஷப ராசி நேயர்களே, ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை ரிஷபராசியில் பயணம் செய்கிறார். அப்படி இந்த ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி முதல் ரிஷபராசியில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இவர் தனிப்பட்ட முறையில் பெயர்ச்சி அடையவில்லை. குரு பகவான் மற்றும் சூரியனுடன் சேர்ந்து 3 பேரும் இதில் டிராவல் பண்றாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, விரயஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது அவ்வளோ ஒரு லாபமான விஷயம் கிடையாது. ஏன்னா உங்க லாபஸ்தானாதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். கடந்த ஒரு வருடத்துல உங்களுடைய செல்வம், மரியாதை, இண்டிவிஜுவலாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில வருத்தங்கள் அப்படிங்கிறத அதிகமாக ஏற்படுத்தியிருப்பார். ஒரு கட்டத்தில் உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இழந்து இருப்பீங்க. யார்கிட்ட எதை சொல்லி ஃபீல் பண்ணுறது, தன்னுடைய கவலையை சொல்வதா அல்லது பிறருடைய மனப்பான்மையை நாம் புரிந்து கொள்வதா என்கின்ற எண்ண ஓட்டம் அதிகமாக இருந்திருக்கும். திருமணம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருந்தாலே போதுமேங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருந்து இருக்கும். பேச்சிலும் சரி வழக்கிலும் சரி சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஒரு வீடு நிலம் விற்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தங்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதை சொன்ன நேரத்துக்கு நம்மளால சொன்ன இடத்துக்கு செய்ய முடியாத சுச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில தர்ம சங்கடமான சில விஷயங்கள் நடந்திருக்கும். சரி, இது இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட தொல்லைகளும் நமக்கு சிறிதளவு கொடுத்துருக்கும். எவ்வளோதான் ஹெல்த் பாடியாக இருந்தாலும் நம்ம உடம்புல ஒரு சின்ன மைனஸ்ங்கிறது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும்.
நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களே நம்மளை மதிக்காமல் இருக்கிறது, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களே நம்ம மீது நம்பிக்கை இழப்பது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கும். கணவன், குழந்தைகள், இல்லை மனைவி, தாய் தகப்பர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நபர்களே உங்களை புரிஞ்சிக்காம பேசின சில வார்த்தைகள், கடும் சொற்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுக்கப்புறமும் நம்ம இப்போ இப்படிதான் இருப்போமாங்கிற அளவுக்கு ஆயிருக்கும். பொருளாதாரம் அப்படிங்கிறது கை கொட்டி வாய் புத்தி நிற்கிற அளவுக்கு ஒருத்தங்கிட்ட போய் நம்ம நின்று இருப்போம். கடன்கிறது இனிமேல் லைஃப்ல இருக்குமா, இந்த கடனை அடைக்க முடியாதா, ஏன் இவ்வளவு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறோங்கிற உங்களுக்கு எண்ணம் வருது பாருங்க. இதுக்கு உங்களால் பதிலே சொல்ல முடியாது. யாருடைய பிரச்சனைக்கும் யாருடைய வம்பு தும்புக்கும் செல்லாத நீங்கள் இந்த காலகட்டங்களில் கோர்ட்டு கேஸுன்னு ஏறி நிற்பீங்க. உங்களுடைய மரியாதை சில இடத்தில் கௌரவம் போய்விட்டதோ என்கின்ற எண்ணம் உங்கள் அடிமனசிலே உள்ள வந்திருக்கும். இதற்கெல்லாம் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்காதான்னா இந்த குரு பெயர்ச்சியில் 2024 நடந்த குரு பெயர்ச்சியில் ஒரு 50 முதல் 60% லாபம் அடைந்திருப்பீர்கள். ஆனால் என்னதான் லக்னத்தில் குரு பகவான் வந்தாலும் உங்களுக்கு 100% நல்லது செய்ய மாட்டார். பட் ஒரு கண்டிஷன் என்னன்னா, குரு பகவானுடன் சூரியன் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். இந்த சூரியன் வாழ்க்கையில் முக்கியமான சில திருப்பங்களை ஏற்படுத்துவார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரியுடன் வந்த சண்டையாக இருக்கட்டும், வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மேலே மேலதிகாரிகிட்ட இருந்த நம்பிக்கை இழக்கிறதாகட்டும், உங்களுக்கு அதிகமாக தரக்கூடிய டார்ச்சர்களாக இருக்கட்டும், வேலை கிடைக்குமாங்கிற ஒரு நம்பிக்கை உள்ள எழும்பிச்சு பாருங்க, இது எல்லாமே இப்போ மாறுங்க. காரணம், சூரியன் குருவுடன் இணைவதனால். முக்கியமாக இவங்க இரண்டு பேரும் பயணிச்சாங்கன்னா கூட விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்க இருவரும் சேர்ந்து பயணிக்கும் போது ஒரு 50 முதல் 60% மட்டும்தான் லாபம் ஏற்படும். பட் இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் சேர்ந்து பயணிக்கிறார். இந்த மூன்று பேரும் சேர்ந்து பயணிக்கும் போது விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் கட்டாயமாக ஏற்படும். அது உங்க வாழ்க்கையில இந்த அடுத்த 40 நாள்ல 100% மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் அடுத்த சொல்ல பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேலிடாக இருக்கும். நீங்கள் என்னோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நான் நல்லா சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய எந்த விதமான ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் இந்த விபரீத ராஜயோகம் வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நடக்காத ஒரு விஷயம், எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு பேர் தான் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விபரீத ராஜயோகம் கட்டாயமாக இந்த 40 நாளில் முயற்சி செய்தால் ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் கட்டாயம் நடக்கும். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் சூரியனா இருக்கட்டும் சுக்கிரனா இருக்கட்டும் திருப்பி உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அப்போ குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மட்டுமே நிம்மதியை தருமே தவிர மற்ற ஏனைய எந்த விஷயங்களுக்கும் நிம்மதிங்கிறது பெருசாக ஏற்படாது. அந்த எல்லா பிரச்சனையும் கடந்த ஒரு ஆண்டாக இருக்கட்டும், ஒரு பெரிய லைஃப் லாங் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு வர வேண்டிய சொத்துகளாக இருக்கட்டும், கோர்ட்டு கேஸுகளாக இருக்கட்டும், இதிலிருந்து ஒரு நிரந்தர தீர்வு, நிரந்தர நிம்மதி, மன வியாதி சரியாகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த 40 நாளில் நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி 2 மடங்கு கிடைக்கும். எப்படின்னு ஒன்று எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். உங்களுக்கு திருமணம் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு காதல் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வேலை வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க, அரசாங்க தேர்வு உங்களுக்கு கிடைக்காதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த 40 நாளில் முயற்சி செய்து பாருங்கள், முயற்சி செய்து பாருங்கள். அது சாதகமாக நடக்கும். சாதகமாக நடக்கும் அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தும். உங்களுடைய அழக்களிப்பு, அதாவது ஏமாற்றம் அடையக்கூடிய அந்த தன்மை மாறும். முக்கியமா உங்களுடைய ஆசை அப்படிங்கிறத விட நியாயமான சில கோரிக்கைகள் நிறைவேறும். உங்க அடிமனசில் இருக்கக்கூடிய சில எண்ணங்கள் நிறைவேறும். ஒரு சில பேருக்கு கோவில் கட்டணும், ஒரு சில பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது கூட நினைச்சிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு குலதெய்வம் கோயில் போகணும் அப்படிங்கிறது கூட ஒரு இமாலய சாதனையா இருக்கும். வெளிநாட்டில் உள்ள ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் தன்னுடைய சொத்தும் தன்னுடைய குடும்பமும் சந்தோஷமா இருந்தா போதுங்கிற ஒரு நியாயமான சின்ன கனவு கூட நடக்காம போயிருக்கும். அது இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சில பேர் ஃபேமிலியில சண்டை வராம போனாலே போதும், எனக்கு பணங்காசெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அந்த சண்டையுடைய அளவு குறையும். பிரிஞ்சு இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்னா சேர்வதற்கும், குழந்தை பாக்கியம் இல்லாத சில தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கும் இந்த 40 நாள் ஒரு மாற்றத்தை தரும். உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், உங்களுடைய நிம்மதி குறைச்சலான சில பயங்கள், கனவுகள் எல்லாமே கண்டிப்பா இந்த 40 நாள்ல சரியா போயிடும். நீங்கள் முயற்சி செய்தால், இறை வழிபாடுடன் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் வெளிநாடு கனவாக இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமாக இருக்கட்டும், உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் அதிகமாகுது அப்படின்னு நினைச்சாலும் சரி, உங்களுடைய பேச்சை சில பேர் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் சொல்ற விஷயத்த புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வண்டி வாகனங்கள்ல மேல இருந்த ஆசையா இருக்கட்டும், நான் எவ்வளவு செஞ்சாலும் இந்த வண்டி எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது, நான் எவ்வளவு பணம் செலவு பண்ணாலும் இந்த வீடு எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது, நான் எவ்வளவு உட்கார்ந்து பேசினாலும் எனக்கு கணவன் மனைவி புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும், இன்னமும் தாண்டி ஒரு சில பேருக்கு தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளை மாட்டிட்டு இருப்பாங்க. அவங்களோட கேரக்டர் இதுவே கிடையாது, அவங்களோட எண்ணங்கள் இதுவே கிடையாது. ஆனா ஒரு தனி நபரால தேவையில்லாத பல கஷ்டங்கள், மறைமுகமாக செய்த சில தவறுகள், அவங்களுக்கு தெரியாம அவங்க நடந்துகிட்ட சில முக்கிய முடிவுகள், தோல்விகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த விபரீத ராஜயோகம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். முயற்சி செய்யணுங்க, முடிஞ்ச வரைக்கும் இறை வழிபாடு செய்யணுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கதவை தட்டினீங்கன்னா இந்த காலகட்டத்துல நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக கதவை திறந்து உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை மட்டும் தரும் அப்படிங்கிறது சொல்லாங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.